வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. ரி சரி ரி சரி சரி ரி சரி ரி சரி ச க க ச க க ச ம க ச.
சார், என் புருஷன் எனக்கு தெரியாமல் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அவர் மேலே கேஸ் போடணும். முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது ரெண்டாவது கல்யாணம் பண்ணால் அது சட்டப்படி குற்றம் தானே சார்?
முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறது தப்புதாம்மா? நீ தான் உயிரோடு இல்லையே.
என்ன சார் நீங்கள் உங்கள் முன்னாடி குத்துக்கல்லாட்டம் உட்காந்துட்டு இருக்கேன்.
நான் சொல்லலை, police records are speaking. See, நீ செத்து போயிட்டேன்னு சொல்கிறதுக்கு வந்து ஆதாரத்தோட, எவிடன்ஸோட, ஃபோட்டோஸோட போலீஸில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தாம்மா உன் புருஷன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ நீ சொல்கிற மாதிரியே வந்து இந்த கேஸை நம்ம வந்து கோர்ட்டு கொண்டு போகிறோன்னு வச்சுக்க. சி, உன் ஹஸ்பண்டு வந்து அவர் தரப்பில் வக்கீலை வச்சு வாதாடுவார் இல்லையா? What will the judge say? என்ன சொல்லுவார் ஜட்ஜு? தப்பே கிடையாது, திரும்பி வந்துட்டா அந்த பொண்ணு, அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்துங்க அவரோடன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு இல்லையான்னு கேட்குறேன். இன்னொரு விஷயம், இவ்வளவு நாள் நீ எங்கே போயிருந்த, என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு கோர்ட்டில் கேட்பாங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போற?
ஆக்சிடென்ட்ல கோமா ஸ்டேஜ் வரைக்கும் போயிட்டேன். இப்போ நினைவு திரும்பிடுச்சு, அதனால் திரும்பி வந்துட்டேன்னு சொல்வேன்.
சரி, அது மட்டும் இல்லை, you gone to Bombay, right? பாம்பேக்கு போய் அங்கே ஒருத்தனோட குடும்பம் பண்ணியிருக்க, குழந்தை இருக்கு உங்களுக்கு. சி, இதுக்கெல்லாம் எவிடன்ஸ் இருக்கு. They all know it. So they see a very very weak case here. See, இவ்வளோ வீக்காக ஒரு கேஸை வச்சுக்கிட்டு நம்ம போய் கோர்ட்டில் நின்று நீ உன் புருஷனுக்கு எதிராக வழக்கு போட்டேன்னு வச்சுக்க, I don't think it will stand, you know. வேணா ஒன்று பண்ணலாமா? கட்ட பஞ்சாயத்து பண்ணி அந்த பொண்ணை கட் பண்ணிடலாமா?
ஏன் சார் இப்படி செஞ்சால் எப்படி?
எப்படி?
ஒரு பத்து பேர் வச்சு என் புருஷனை மிரட்டி சொத்துக்காக அவரை தாலி கட்ட வச்சுட்டான்னு சொன்னா
சாட்சி விட்னஸ் கேட்பாங்களே, யார்?
நீங்களே பார்த்ததா சாட்சி சொல்லிடுங்களேன்.
ஆ, என்ன விளையாடுறியா? வக்கீலும் நானே விட்னஸும் நானே வா, நடக்கிற விஷயமா? இந்த பாருமா, ஏதோ ஒரு நாலு பேர் என்னையும் ஒரு வக்கீலும் மதிச்சு இந்த வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் ஜெயிலுக்கு தான் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கேன். நான் போக முடியாது, எனக்கு பழக்கம் இல்லை, புரிஞ்சுதா? ஒன்று பண்ணு, வேற வக்கீலாக பாரு. இல்லை நான் தான் ஆஜராகணும் அப்படின்னு நீ நினச்சேனாக்க வேற வழக்கோட வா. என்ன சொல்கிற?
வேண்டாம் சார், வேற வக்கீலை பார்த்தாலும் நீங்கள் சொன்னதே தான் சொல்லுவாங்க.
பரவாயில்ல, இனிமே எந்த வக்கீலும் வேண்டாம். என்னால் என்ன முடியுமோ நான் பார்த்துக்கிறேன்.
சீதா, சீதா,
இத வரேம்மா.
சீதா, உன்னண்ட ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன்.
ஆ என்னம்மா?
காலையில மணிலால் இங்க வந்திருந்தாண்டி. அந்த செல்லம்மா அவனை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாளாமே.
ஆமாம்மா, நான் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த விஷயமே தெரிஞ்சது.
அவன் ஒரு நல்ல வேலைக்காரன். அவன் அங்க இருக்கிறது அவளுக்கு பொறுக்கலையா? ஏன் அனுப்பிச்சிட்டாளா?
அது ஏன் கேட்குறீங்க?
இது என்னடி அசிங்கம்? அவ குளிக்கிறச்சே இவன் ஏன் அங்க போகணும்? கர்மம் கர்மம்.
அப்படி நடந்திருக்குன்னு செல்லம்மா அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா மணிலால் அப்படி இல்லைம்மா.
ஆ, நீ நம்புறையோ இல்லையோ, நான் நம்புறேன்.
என்னம்மா சொல்றீங்க?
பின்ன என்னடி, என்னதான் அவ ஒரு குடிகாரியா இருந்தாலும் இப்படி ஒரு பழிய ஒருத்த மேல அபாண்டமா போட மாட்டா. காத்தால மணிலால் இங்க வந்திருக்கிறச்ச இந்த விஷயம் நேக்கு தெரிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோ, தொடப்ப கட்ட பிஞ்சு இருக்கும்.
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. அவர் பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவர் அப்படிப்பட்டவர் இல்லை, ரொம்ப தங்கமான மனுஷன்.
அப்படியா சொல்ற?
ஆமாம்மா.
ஆ, ஆமா ஆமா, நீ சொன்னா சரியாதான் இருக்கும். இல்லேனா இத்தனை வருஷமா அவன் அந்த ஆத்துல வேலை செஞ்சிருக்க முடியுமா? வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு நானும் எதையாவது படபட படபடான்னு பேசிடுறேன்.
நீ தான் உயிரோடு இல்லையே. நான் சொல்லலை, போலீஸ் ரெக்கார்ட்ஸ் are speaking. இன்னொரு விஷயம், இவ்வளவு நாள் நீ எங்க போயிருந்த, என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு கோர்ட்ல கேட்பாங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போற?
இந்தாங்க.
ம், காஃபி ரொம்ப நல்லா இருக்கு.
தேங்க்ஸுங்க.
எப்படி அவ்வளோ நல்லா போடுறீங்க? உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் சீதா.
நீங்க ரொம்ப அழகா சிரிக்கிறீங்க, பொறாமப்படுற மாதிரி. பொம்பளைங்களே பார்த்து. எப்படி அவ்வளோ அழகா சிரிக்கிறீங்க? ம், அறிவு இருக்கா உங்களுக்கு? காலங்கத்தாலேயே மூட் அவுட் பண்ணிட்டீங்களே. நான் உங்ககிட்ட காஃபியா கேட்டேன்? என்னை வந்து எழுப்ப தானே சொன்னேன். கோவம் வருதா? கீழே போய் நடந்ததெல்லாம் சொல்ல போறீங்களா? நடந்தது தானே சொல்லுவீங்க. போய் சொல்லுங்க. ஒரு நிமிஷம், தலையில பிளாஸ்டரி ஓட்டிட்டு போங்க. அப்பதான் பாக்குறவங்க கேட்பாங்க எப்படி இப்படி நடந்துச்சுன்னு. அப்பதான் நான் காஃபி எடுத்து உங்க மேல அடிச்சேங்கிறத சொல்லலாம். உண்மையை தானே சொல்வீங்க? போங்க.
சீதா, இங்க வாமா. அட இங்க வான்னா வா.
இது இப்போ கொஞ்சம் வேலை இருக்குப்பா, இதை வந்துடுறேன்.
அட இங்க வான்னா வரணுமில்ல, என்னம்மா நீ இங்க வாமா. நெத்தியில் என்ன காயம்?
அது அது ஒன்றும் இல்லைப்பா,
ஆ, ஒன்றும் இல்லையா? ஏம்மா காப்பி கொண்டு போகும்போது ஒன்றும் இல்லாமல் இருந்தது, வந்ததுக்கப்புறம் ரத்த காயம் இருக்க, என்னாச்சு? ஆ, மேலே என்ன நடந்தது?
அது பார்த்துக்காம கதவுல இடிச்சிட்டேன், அதான்.
ஏம்மா வரும்போது பார்த்து வரக்கூடாதா? ஆமாம், என்ன மேலே என்னமோ சத்தம் போட்டுருந்தா செல்லம்மா. ம்,
அது அது ஒன்றும் இல்லைப்பா, இதான் இடிச்சுக்கிட்டேன்ல, கண்ணில் பட்டிருந்தா என்ன இருக்கும்னு சத்தம் போட்டாங்க.
பொய். என்ன மாமா, சீதா பொய்யே சொல்ல மாட்டாங்கன்னு சொன்னீங்க, இப்ப என்னவோ அப்பட்டமா பொய் சொல்றாங்க. அவங்க சொன்னதுல நிஜமா பொய்யா நீங்களே கேளுங்களேன்.
ஏம்மா இப்போ நீ என்கிட்ட சொன்னது பொய்யா?
நடந்ததெல்லாம் நான் சொல்றேன் மாமா. அவங்க முகத்துல காஃபி கப்பை வீசி எறிஞ்சதே நான் தான். பின்ன என்ன மாமா, காலையில் நான் என்ன சாப்பிட்டேன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும்ல, அப்புறம் எதுக்காக காஃபி கப் எடுத்துட்டு வராங்க? என்னை மூட் அவுட் பண்ணிட்டாங்க. இதான் நடந்தது. வேணும்னா உண்மையா இல்லையான்னு நீங்களே விசாரிச்சு பாருங்க.
ஏம்மா என்னம்மா அது?
இப்போ யார் சொன்னது உண்மை, யார் சொன்னது பொய்ன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா மாமா? பாடம் சொல்லி கொடுக்குற விஷயத்துலலாம் இவங்க ஓகே மாமா. ஆனால் மற்ற விஷயங்களெல்லாம் இவங்க எப்படின்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும். மூச்சுக்கு முந்நூறு தடவை உங்களை அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கல்ல, இவங்க புருஷன் யாரு உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா?
அது அது இல்லைம்மா, அது அது வந்து
சரி போகட்டும், இப்போ கேளுங்க, இவங்க புருஷன் யாரு சொல்றாங்களா இல்லையா பார்க்கலாம். ஏன் சீதா, உங்க புருஷன் யாரு சொல்லுங்களேன், நானும் மாமாவும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஏம்மா அவளுக்கு தான் சொல்ல விருப்பம் இல்லைல்ல, அப்புறம் நீ ஏன் அவளை போய் தொந்தரவு பண்ணிக்கிட்டு? சீதா நீ உள்ள போம்மா, உள்ள போ.
அவங்க போக மாட்டாங்க மாமா. அவங்கள போக விடாம தடுக்கிறதுக்கு இந்த வீட்டில் ஒரு சக்தி இருக்கே, அது அவங்களுக்கே தெரியுமே.
சக்தியா? என்னம்மா சொல்ற? ம்
நான் சக்தின்னு சொன்னது அவங்க பிள்ளைங்க மேல வச்சிருக்கிற பாசம். என்னதான் நான் பெத்த தாயா இருந்தாலும் அவங்க தானே வளர்த்த தாயி. பிள்ளைங்க மேல வச்சிருக்கிற பாசமாவது உண்மையா பொய்யான்னு கேளுங்க மாமா. ஏன் சீதா, உண்மையான பாசமா? இவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. இந்தாம்மா,
ஆ,
என்ன நீ பாட்டுக்கு உள்ள போயிட்டு இருக்க?
என்னம்மா பூச்சா கேட்குற? இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல, அதான் பாத்ரூம் கழுவ வந்திருக்கேன்.
நல்லா இருக்கு நீ பாத்ரூம் கழுவுற லட்சணம். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தேன்னா வழுக்கியே விழுந்திருப்பேன்.
ஆ ஆ போன வாரம் கூட நான் கழுவுனது நல்லா இருக்குது திடீர்னு சொன்னேன். இந்த வாரம் நான் இப்படி சொல்கிறேன்?
போன வாரம் அப்படி சொன்ன, இந்த வாரம் இப்படி சொல்கிறேன். என்ன இப்போ வேலை செஞ்ச வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு போ, நான் வேற ஆளை பார்த்துக்கிறேன்.
வேற ஆளை பாப்பியா? அது எப்படி வேற ஆளை பாப்ப? அதையும் பார்க்குறேன் நான். எங்களுக்கும் சங்கலாம் இருக்குது தெரியுமா? வேற ஆளை பார்த்துக்கணுன்னா அவ்வளோதான். ஆ ஆ அது எப்படி வேற ஆள் வராங்க நானும் பார்க்குறேன்.
என்ன இந்த அளவுக்கு முனகிறா? சீதா, ஒன்றும் இல்லை சீதா, பாத்ரூம் கழுவுறவ ரொம்ப வாயாடியா இருக்கா, சரியாவே கழுவுறதில்ல. அதான் வேலையை விட்டு நிறுத்திட்டேன். அவ இல்லைன்னா வேலை நடக்காதானே? உன்கிட்ட சொன்னா நீ செய்ய மாட்டியா? என்ன புருஷன்கிட்ட போய் பர்மிஷன் கேட்கணுமா? பிரபா கிட்ட கேட்கணுமா? அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. இன்னும் என்ன யோசனை? போங்க போங்க. என்ன சீதா, பாத்ரூம் கழுவிட்டீங்களா?
கழுவிட்டு இருக்கேங்க.
நல்லா கழுவுனீங்களா? சுத்தமாக கழுவுனீங்களா? ஆசிட் போட்டிங்களா?
இல்ல.
நான் போய் கொண்டு வரேன். சீதா, இதான் பாத்ரூம் கழுவுற ஆசிட். இதில் கொஞ்சம் போட்டு கழுவுனாலே போதும். இந்த பாட்டிலேருந்து ஒரு ரெண்டு மூணு மூடி எடுத்து போடுங்க, அதே போதும். ம், இந்தாங்க.
வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. வாழத் தெரிந்தவன் மனிதனடா, வாழ வைப்பவன் தெய்வமடா. வாழத் தெரிந்தவன் மனிதனடா, வாழ வைப்பவன் தெய்வமடா. மூங்கில் காற்றில் தீப்பிடித்தால் புல்லாங்குழல்கள் மிச்சமடா. துயரம் கண்டு நீ சிரித்தால் வாழ்க்கை உனக்கு உச்சமடா. வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.